ஏண்டா ம் என்ன தம்பி, எங்கடா உங்க ஆத்தாக்காரி? ம் எம்ம நேரமாக நாங்கள் கூட்டுட்டு கிடக்குறோம், எது ஒன்றும் சொல்லாமல் உக்காந்துக்கிட்டு சொல்ல நோண்டிக்கிட்டு கிடக்குறான் பாரு. ம் எம்ம நேரமாக கத்துறது, கொஞ்சம் கூட காதுலே உழுவல. புள்ள வளர்த்துக்கிறா பாரு, புள்ள லட்சணம். ம் ம் ஏண்டா எங்கடா உங்கள் அம்மா? எங்கே உங்கள் அம்மாவை காணும்? ம் நாங்களும் காலையிலேருந்து போனு பண்ணுவா போனு பண்ணுவான்னு பார்த்தா ஒன்றை காணும். ம் எங்கே தான் போய் தொலைஞ்சாலும் தெரியலப்போ. ம் ஏட்டியா ஏ சுள்ளி, புள்ள வளர்த்த லட்சணத்தில் சி. ம் என்னடி அது, எம்ம நேரம் கத்திட்டு கிடக்குறோம், எங்கடி இருக்கிறா எங்கடி இருக்கிறான்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறானே கிறுக்கு பையா. ம் அப்பனை மாரியே புள்ள இருக்கிறான் போல இருக்கு, நல்லா தான் வளர்த்து வச்சுக்கிற. ம் ம் போனை எப்போ பாரு போனை நோண்டிக்கிட்டு. நாங்களும் தான் புள்ள பெற்று வச்சுக்கிறோம். ம் எப்போவும் புக்கும் கையுமாவே சுற்றிட்டு கிடக்குறாங்க ரெண்டு பேரும். ம் இங்கே என்னென்னா அப்படியே உல்ட்டாவாக இருக்குது. உன் மவன் வந்து போனை எடுத்தானா அவன் வெளி உலகம் தெரிய மாட்டேது, ஊர் உலகத்தில் யார் வரா யார் போகிறா, உன்னை எவனாவது வந்து கொலை பண்ணிக்கிட்டு போனால் கூட அவன் கண்டுக்க மாட்டான் போல இருக்கு. எட்டி என்னடி புள்ள வளர்த்து வச்சுக்கிற? ம் எங்கே இருக்கிறா? நம்ம பட்டிலே பேசிக்கிட்டே கிடக்குறோமே, எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. எங்கேயாவது குரல் கொடுக்குறாளா என்னன்னு தெரியலையே. ஏயாக்கா ம் இம்மா பேச்சு பேசுகிறோம், கொஞ்சமாவது கேட்குறாளான்னு பாரு. ஏட்டிய சுள்ளி, ஏட்டி சுள்ளி, என்னடி நடக்குது இங்கே?
ஆண்டி நீங்கள் பேசுகிறதெல்லாம் என் காதில் உழுவுது. இப்போ தான் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை முடிஞ்சு எங்கள் அப்பா வெளியில் கிளம்புனாரு. ம் எப்போ பாரு சண்டை வாங்க சொல்லியே கற்றுக் கொடுப்பீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து? எங்கள் அம்மா அழுதுகிட்டு கிடக்குறாங்க. நீங்கள் என்ன குரல் கொடுத்தாலும் எங்கள் அம்மா காதில் உழுவாது. என்னன்னு போய் பார்த்து பேசுங்க. அதெல்லாம் அவங்க வந்து தேவையில்லாத சண்டை வாங்கிட்டு கிடக்குறாங்க. என்ன நான் சொல்கிறது, நானும் கண்டுக்காத மாதிரி எம்மோ நேரம் தான் சின்ன பையனாக இருந்துக்கிட்டு நடிக்கிறது. கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்கிறாங்க ஆண்டி. என்னன்னு போய் கேளுங்க. சண்டையை வாங்கிவிட்டாளாடி இவ. என்னமோ சரி இப்போ வாக்குவாதத்தில் தான் இருக்கிறாங்க போல இருக்குன்னு நான் நினச்சா என்னடி இது சண்டையை வாங்கிட்டாங்களா சிரிக்கி பைய? என்னடி இது ஒரு நீ நேரம் கூட நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்களா இவங்க? ம் என்ன மாதிரி ஆளுங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அந்த பயலும் சி எனக்கு வருது வாயில, தங்கச்சி வீட்டுக்காரனு பார்க்குறேன், பைய கையன்னு வருது வாயில தப்பு தப்பா. ம் எங்கேயாவது அந்த ஆளும் ஒழுங்கா புடி கொடுத்து பேசுகிறானா பாரு. ம் எப்போ பாரு இப்போ இன்னைக்கு பொண்டாட்டியை விட்டுக்கிட்டு ஊர் எல்லாத்தையும் ஒரு ஒரு பொண்ணு இருக்குது பார்த்து கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி இப்படி காசு கொடுத்து கல்யாணம் பண்ணி பொண்ணை தேடுறாரு. அப்புறம் நமக்கு மரியாதை வருது ஒரு மேலே. சரி சரி அழுவாத, எங்கடி இருக்க, எங்கே எங்கே போய் பூந்துக்கிட்டு நிற்கிறான்னு தெரியல. நம்ம கத்துனாலும் காதலாக மாட்டேங்கிறா. அவள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு இவ வார்த்தி. ம் என்னடா ஏ தம்பி, உங்க ஆத்தாக்காரி பொங்க வச்சாதான் இல்லையா? ம் என்னடி இது, என்ன இந்த பையன் அதுக்கு மேலே இருக்கிறான்? நாங்கள் போனாலே போகணும் கையுமாவே உட்காந்துக்கிட்டு கடுப்பு கலப்பிக்கிட்டு என்ன ஏதோ கேட்குற ஏதோ பதில் சொல்றியாடா? ம் ஐயோ ஐயோ கடவுளை கடவுளை, நீ ராவு காலம் போல இருக்கு போ. இங்கே யாருட்டி ஏ சொல்லி எம்ம நேரம் நாங்கள் பொங்கலும் கொழுக்கட்டையும் எடுத்துக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறது எதுவும் கேட்குறாளா என்னன்னு பாரு. ம் நேற்று நீ தான் ஒரு குரல் கூடாண்டி ஏடுபட்டவ என்ன எதுவும் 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 தேவையில்லாத வேலை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாளா என்னன்னு தெரியலையே. எனக்கு வர பயமாக இருக்குட்டி சூசையா. ஏட்டி என்னடி இதுவும் போய் சூசைட் கிசைடு பண்ணிக்கிறாளா என்னன்னு தெரியலையே. இவன் வர கிறுக்கு பையன் மாதிரி போன நோண்டிட்டு உட்காந்துக்கிறான். அவளை ரொம்ப நேரம் கூப்பிட்றான், ஆளையும் காணும் தேலையும் காணும், என்னன்னு தெரியலையே. ஏ சாமி என்ன பண்ணி தொலைய போறானோ தெரியலையே. ம் ஏட்டி சுள்ளி சுள்ளி உனக்கு ஒசரம் நாங்கள் என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கிறோம் பாருட்டி. ஏட்டி உன்னிக்கிட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கிறோங்க. வாட்டி வெளியில வாட்டி முதல்ல ரூமுக்குள்ளே பூந்துக்கிட்டு என்னதான் பண்ணுவாளோ தெரியல. இங்கே வாரு, பக்கத்து ஊரில் ஆடலும் பாடலும் போடுறாங்களாம், வாட்டி கிளம்புவோம். ம் வா போவோம். என்ன நாங்கள் எம்மா நேரம் நின்றுக்கிட்டு கூப்பிடுறோம், எங்கேயாவது திரும்பி பார்க்குறாளா பார்.
சொல்லி அக்கா, நான் என்ன பண்ண போகிறேன் உள்ளே பூந்துக்கிட்டு? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்பு. இனி அந்த ஆளை கொலை பண்ணாமல் சாவடிக்காமல் நான் ஒன்றும் பண்ணிக்க மாட்டேன் பாருங்க. இங்கே குடுங்க பொங்கலை உக்காந்துக்கிட்டு திங்கிறேன். இனி என்ன வந்து கிடக்கு எனக்கு? இனி எதுக்காகவும் நான் வருத்தப்படுறதும் இல்லை, ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது பாரு. ம் எம்மா திமிரு கொண்டு போய் காசு பணத்தை கொடுத்துப்புட்டு பத்தாயிரத்துக்கு அவள் என்னையே அடிக்கிறா, என்னைய அடிச்சு புட்டாடா கிறுக்கு பயலைன்னு சொன்னா, நீ என்ன பண்ணியோ அவள் அடித்தாலோ அப்படின்றானா. இவெல்லாம் நல்ல ஆம்பளையா சொல்லுங்க பாப்போம் நீங்களே. ம் என்னத்தை நான் சொல்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அக்கா. ம் ஒன்றும் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை பாரு. அந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? என்னம்மா பண்ணி தொலையட்டும் சனியை போட்டு அம்மா அடி அடித்து போட்டனல்ல. ஒரு நாளும் கிழமை அதிகமாக பொங்க வருது, போய் கரும்பு வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, அரிசி வெல்லம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறேன்டி. சையா உக்காந்துக்கிட்டு என்ன பேச்சு? ம் என்ன பேச்சு தெரியுமா? இது இதுமாரி போய் டயானாளுக்கு பணம் கொடுத்திய, ம் பணம் கொடுத்து கொடுத்து தான் நீ பாதி பணத்தை கொடுத்து அழிச்சு விட்டியா நீனு, நீ எல்லாம் என்ன குடும்பக்காரன் அப்படின்னு சொல்கிறேன். என்னை கையை ஓங்கிக்கிட்டு வர்றாருன்னா அடிக்க நான் சும்மா இருப்பேன். அதுக்கு மேலே கையை பிடிச்சி நல்லா முறுக்கு முறுக்குன்னு முறுக்கி தள்ளிவிட்டேன். முறுக்கி நல்லா இது பண்ணி விட்டுவிட்டேன் பார்த்துக்க. பின்ன என்ன அடி அது? ம் கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது கொல்ல க காட்டில் போனால் எங்கிட்டாவது போய் செத்து தொலைஞ்சாதான் நீ எவ்வளோ எவளையாவது பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் எடுத்து பண்ணுன்னு சொல்கிறாம உயிரோட இருக்கும்போதே இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறானா என்ன இவனை என்ன பண்ணுறது? நானும் இருந்து இருந்து பார்த்தேன், இனி பொறுக்க முடியாது. போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிவிட்டேன்ல. ம் இனி என்ன கண்டு எல்லாம் திருந்தணுன்றன, திருந்தணும். அதோட போனவர் தான். இனி ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, தெரியாமல் பண்ணிவிட்டேன்டி, மன்னிச்சுக்கடி மன்னிச்சுக்கடி காலில் உழுந்து கதறி அழுதுட்டு தானே போனாரு. ம் எம்மா திமிரு பார்த்துக்க. இதுமாரிலாம் நம்ம இருக்க முடியாது அக்கா. இந்த மாரிலாம் இனி ஒரு சென்மம், இனி நான் பழைய சுள்ளியாக மாறினாதான் இந்த ஆளை திருத்த முடியும். இனி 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 நான் இப்போ இடையில மாறி இருந்தேன் பத்தியா, பவ்யமாக பதுசா புருஷனுக்கு கட்டுப்பட்டு மாமியாருக்கு கட்டுப்பட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது பத்துக்க. அந்த மாதிரி இருந்ததோட நஷ்டம்தான் எனக்கு அஞ்சாறு லட்சம். அந்த அஞ்சாறு லட்சம் இருந்தால் நம்ம என்ன மாதிரி கடை பண்ணி கடை வச்சு ஜவுளி கடை வச்சு இத்தனை மூ மூணு நேரம் மூணு பேரும் நம்ம ஓனராக இருந்திருப்போம். ம் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு.
இவளுக்கு போய் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பணம் கொடுத்தா நீ ஏற்றுக்குவியாக்கா? சொல்லு பார்ப்போம்.
எதுக்குன்னு போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டேட்டியே. ஐயா ஐயா என்ன பண்ண போறான்? வேலைக்கு தான் போனானா எங்கிட்ட மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு தூக்கிட்டு ஓடி போயிட்டானா டீ வந்து புருஷன்காரன். வெட்டி யாட்டி உனக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது பைத்தியக்காரட்டி நீனு சொல்றதையே கேட்க மாட்டாடி வச்சாயா. ம் எட்டி எங்கிட்ட அது போய் தொலைஞ்சிட்டானா என்னடி பண்ணுவ புள்ளைய வச்சுக்கிட்டு? ம் அது அந்த புள்ள சொல்றதையா கேட்குறான். என்ன புள்ள பெற்று வச்சுக்கிறியோ தெரியல அம்மா. எப்போ பாரு என்ன நடக்குது, யார் உள்ள வரா போறான்னு ஒன்றுத்தையும் காதில் வாங்கலை. நாங்கள் இங்கே ஆளுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பேசுகிறோம். அங்கே வெளியில இருந்துக்கிட்டு குரல் கொடுக்குறோம் பாருடி. ஏட்டி இவனை விட்டு விட்டு ஊட்ட பார்த்துக்கிடான்னு போனா போய் திரும்பி வந்தால் ஊட்டவே பறி கொடுத்துட்டு உக்காந்துக்கிட்டு போன் விளையாடிக்கிட்டு இருப்பான். ம் என்னத்த நான் சொல்கிறது, இந்த காலத்து பைய புள்ளுவே ஒன்று உருப்பிடுதா? ம் எப்போ பாரு இந்த போனும் கீணுன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு சி. ம் சரி இந்த முதல்ல இதை உக்காந்து சாப்பிடு, அப்புறம் பேசிக்குவோம். நீ ஏன் மன உளைச்சல் இருக்கிற நான் என்னத்தை நான் சொன்னேன் உனக்கு? ம் கவலைப்படாத, எல்லாம் சரியாகிவிடுண்டிப்பா சொல்லி. ம் எதையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்காத. ம் என்ன நான் சொல்கிறது? ம் சரி உன் மாமியார் வர்ற வரைக்கும் அது கொஞ்சம் பொறுக்கலாம்ல. அதுக்கிட்ட இந்த ஆளை போட்டு அட்டி அடின்னு அடித்து தோச்சு கடாச்சிருக்கிறியே. இந்த ஆள் பயந்துக்கிட்டு திரும்ப நைட்டுக்கு வீட்டுக்கு வருவானா இல்லை எங்கிட்ட அது போறானோ? இல்லை நீ சொன்ன மாதிரி வேற இன்னும் எவரையாவது தாலி கட்டியாவது கூட்டிட்டு வந்துட்டானா உன் நிலமை என்ன ஆவறது? உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்காடி? ஏதாவது சொன்னா மட்டும் கோச்சிக்கிற. ம் யானை மாடுனா கோண மாடுன்னா, கோண மாடுனா யானை மாடுன்ற. ம் என்னத்த போ. சரி அந்த கதையை விடு. பொங்க கிங்க வச்சியா என்ன? அதுக்கப்புறம் எதுவும் சாமி தட்டு வாங்கி கொடுத்தாரா என்ன உன் புருஷன்காரரு? ம் எல்லாம் சுத்துறதுக்கும் மைனர் மாரி திரியறதுக்கும் தான் ஆள் உன் புருஷன்காரன். ம் வீட்டில் ஒரு வேலை சொன்னால் செய்யறது கிடையாது. ம் என்னத்தை நான் சொல்கிறது? சரி அது கிடக்கட்டும். ஏட்டியே என்னை என் பெரிய மாமனார் செத்து போயிட்டாங்க தெரியுமா தெரியாதா? நான் பொங்கலும் வைக்கல ஒன்றும் வைக்கல. ம் உங்கள் ரெண்டு பேருக்கும் பொங்கலே பொங்கல் வாழ்த்து கூட சொல்லக்கூடாது. சரி பொங்கலுக்கும் நம்ம ஒன்றும் போகணும் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் பொங்கல் வச்சிங்கன்னா தூக்கிட்டு வரணும், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா என்ன ஏது என்னன்னு விசாரிப்பீங்கன்னு தான் நானும் கோவத்தில் இருந்துட்டேன். கடைசியில் பார்த்தா நீ இம்ம சண்டையாக வாங்கிட்டு கிடந்த. எனக்கு ஒன்றுமே புரியலடி அம்மா.
ஆமாம், இங்கே எல்லாம் உன் குடும்பமே தலைகீழாக மாறி கிடக்குதுல. பொங்க ரெண்டு கேடு எனக்கு போ. ம் இந்த ஆள் என்னைக்கு நிம்மதியாக பொண்டாட்டியாச்சா புள்ளையாச்சா ஆத்தாளாச்சான்னு இருந்து மதித்து எல்லாம் சாமன் சட்டும் சரக்கு சாமானும் வாங்கிட்டு வந்து கொடுத்து செய் இதை செய்யாத செய்யின்னு செஞ்சா ம் நமக்கு நிம்மதியாக பொங்க கொண்டாடலாம். பொங்கலை தான் இல்லையே. இந்த இந்த கிறுக்கு பைய எடுபட்ட பைய ம் காலாவதியான பைய இப்படி போய் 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 ம் எங்கிட்டாவது போய் போய் எவகிட்டையாவது பணத்தை கொடுத்து நஷ்டம் அடைஞ்சிட்டு வரான். ம் பத்தாயிரத்துக்கு நஷ்டம் அடையிறதும் இல்லாமல் அவளோல்கிட்ட போய் நம்ம பேசினா அவன் நம்ம போட்டு உதச்சி கிழிச்சிக்கின்னு விட்டுறா. ம் இந்த மாதிரி இருக்கக்குள்ள என்னத்தை பொங்க கொண்டாடணும்? பொங்க நீ வேற யாக்கா வயித்தெரிச்சலை கலப்பாம ம் செத்த கம்முன்னு இரு. நானே நொந்து போய் கிடக்குறேன். வெந்த புல்லுன்னு வெந்த புண்ணுல வேலை பச்சாத. ம் பொங்க வைக்கிறாங்களாம் பொங்க. நான் இங்கே என்னைய பொங்க வச்சுட்டு போட்டான் அந்த ஆள். அந்த ஆள் சும்மாவை விட்டேன், போட்டு பொங்க வச்சு கடாச்சி விட்டேன். ம் சரி சரி அந்த பொங்கலை கொடு, நானும் ஏமா அவனும் உக்காந்து திங்கிறோம். என்ன பண்ணுறது? பொங்க வைப்பான். பொங்க வைக்கிறதுக்கு கூட விடியாத பிடிச்சி அந்த திருட்டு டயானா மாடு கண்ணால் என்ன மாதிரி பொம்பளை என் வீட்டில் என்னைக்கு காலை எடுத்து வச்சாலோ அமீபா மாரி அன்னைக்கே என் குடும்பம் குட்டிச்சவராக போய் நாசமாக போச்சு. ம் இப்படி ஊரா வீட்டு பொம்பளை ஒழுங்காக அவன் அவன் புருஷனுக்கு ஒழுங்காக உண்மையாக இருந்தாலே அடுத்த வீட்டு குடும்பம் குட்டிச்சவராக போவாது. நான் என்னத்தை சொல்லுவேன்? சரி, ஆனால் அக்கா ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்க பாரு. ம் இனி நான் சும்மாவே விட மாட்டேன்க்கா அவளை. அவளை இனி சும்மாவே விடுற மாதிரி இல்லைக்கா. நான் போட்டு என்ன வேலை பண்ணுறேன் பாரு. ம் அவளுக்கு தான் போலீஸ் போலீஸு பு புருஷன் இருக்கிறான். நமக்கெல்லாம் ஒன்று அண்ணன் தம்பி ஒல்ல, அக்கா தங்கச்சி ஒல்ல, யாரும் இல்லைன்னு நினச்சிவிட்டாள் அவள். அனாதை அனாதை சிரிக்கி நான் நினச்சேன் நம்மளை. அவளை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அக்கா. நான் ம் இந்த துணி கடையை வச்சா கொளுத்தி விடுவோம். நல்ல துணி கடையை வச்சு கொளுத்துட்டோம், அதில் அவளை தூக்கி போட்டு நம்ம கொளுத்துவோன்றேன் நான். இங்கே பாருங்க, இதுக்கு மேலே நம்ம நேரத்தை வே வீண் பண்ணிக்கிட்டு துணி கடை வைக்காமல் கொள்ளாமல் கடந்தோன்னு வச்சுக்கியேன், அவளுக்கு ரொம்ப தொக்கா போயிடும் பார்த்துக்க. ம் இனி நம்ம வந்து இப்படி இருக்கவே கூடாது. நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு சீக்கிரமாக நம்ம கடையை ஆரம்பிக்கணும். என்னைக்கு நம்ம ஈரோடு திருப்பூர் போகிறோம், போய் துணிமணி எல்லாம் தூக்கிக்கிட்டு வரோம். சொல்லுங்கள், சீக்கிரம் முடிவு பண்ணுங்க. நான் பணத்தை இன்னைக்கு மிரட்டின மிரட்டல இனி எல்லாமே உன் கைவசம் தாண்டின்னு பயந்துக்கிட்டு ஓடிவிட்டான் அந்த ஆள். பீரோ சாவி கூட என்கிட்ட தான் இருக்குது. இனி பணம் எடுத்தோம் கொண்டோன்னா யாரும் என்னை கேள்வி கேட்க முடியாது, பார்த்துக்குங்க. அதனால் நீ சீக்கிரமாக பட்ஜெட்டு போட்டு சீக்கிரம் திருப்பூர் ஈரோடு போய் நல்லபடியாக துணியெல்லாம் வாரிக்கிட்டு வந்து ஒரு கடையை வைப்போம். அப்புறம் என்ன பண்ணுறது? நம்மளையும் மனுஷனா மதிக்கணும்ல யாராக இருந்தாலும். இல்லைன்னா அவங்க அவங்க உங்களோட நாய்க்குட்டி மாரி நம்ம அவங்களுக்கு பின்னாடி வாலை ஆட்டிக்கிட்டு தான் போகணும்.
இப்போ தான் இவ கரெக்டான முடிவு எடுத்திருக்கா. ஏட்டி, நான் ஆல்ரெடி ரெண்டு லட்சம் பணத்தை ரெடி பண்ணிவிட்டேன்டி. ம் நீங்கள் நீ என்னடி, நீ ஒன்றும் எடுத்து திருடி திருட்டு செரிக்கணும் மாட்ட வேணாம், பட்டம் ஒன்றும் வாங்க வேணாம். நானும் எடுத்துட்டு அக்காவும் காசு ரெடி பண்ணிடுச்சு அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி. ம் இனி நம்ம என்னென்ன வாங்கணும், ஏது எது வாங்கணும், ஊருக்குள்ளே எந்த இடத்துல கடை போடணும், எந்த இடத்துல கடை போட்டால் நல்லா ஓடும், சனங்க வர போக இருக்குது அப்படின்னு பார்த்து தாண்டி கடையை போடணும். நீ பட்டில் நினச்ச நேரத்தில் நாலு டேபிளை தூக்கிட்டு வந்து போட்டு அது மேலே துணியை வச்சுவிட்டோம்னா அது கடை, அது பேர் கடை இல்லை, தள்ளு வண்டி. நான் அப்புறம் என்ன சொல்கிறது? ம் என் எது செஞ்சாலும் பொறுத்து தான் செய்யணும். கரெக்டாக பார்த்து திட்டம் போடணும் பாரு. நம்ம கடை இந்த இடத்துல தான் பிடிக்க போகிறோன்னு டயானாவுக்கு தெரியவே கூடாது. அவள் கடை எப்படி டல், அவள் கடை இருக்க கொலையே நம்மளும் நல்ல கடையை ஆரம்பித்து நல்ல நல்ல சூப்பராக கொண்டு போகணும் பாரு. இல்லைன்னு வச்சுக்கேன் அவள் நம்மளை கேவலமாக இன்னும் கேவலமாக தான் பேசுவாள். அந்த மாரி ஊருக்குள்ளே எந்த பஸ்ஸு எங்கே வந்து நிற்கிதோ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கடையை போட்டுப்புட்டோன்னு வச்சுக்கா, நல்லா வர போகிற சனங்க பஸ்ஸை விட்டு இறங்குனா நம்ம கடை தான் பல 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 பலன்னு மின்னணும். மின்னுனா தான் நல்ல கடையில் ஓடும் பாரு வியாபாரம். இல்லைன்னு வச்சுக்க இவ சூனியம் கூட வச்சாலும் வைப்பா. முன்னாடியே நம்ம போயிட்டு துணிமணியை இறக்கி கடையை பிடிச்சி கடையில் மேக்கப்பு பண்ணி எல்லாத்தையும் வச்சுப்புட்டு கடையை பூட்டிட்டு நேராக அந்த மந்திரவாதி இருக்கிறாள சூளாயி, அவள் வீட்டுக்கு போய் நல்லா போய் மந்திரத்தை பண்ணி கொண்டு போய் அவள் டயானா கடையில் போட்டுட்டு நம்ம கடையில் எதுவுமே அண்டாத அளவுக்கு மந்திரிச்சு வந்து கயிறு கட்டி பொம்மைலாம் வச்சு அதுக்கப்புறம் தாண்டி கடை திறக்கணும். அப்போ தான் நமக்கும் ஒரு நல்ல விடிவு காலம் வரும் பாரு.